Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Yoga T N P S C. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group four எக்ஸாமுக்கு ஒரு குறிப்பிட்ட மார்க்கு ஒரு குறிப்பிட்ட கொஸ்டினுக்கு மேலே நம்ம கரெக்டாக போட்டால் தான் நமக்கு சேஃப் ஜோனுன்னு வாங்க. அதாவது அந்த மெரிட் லிஸ்ட்டில் நம்ம வருவோம், உறுதியாக நம்ம வேலை வாங்கணும், வேலை வாங்கிடுவோம் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி தான் அதை பார்க்க போகிறோம். இரநூறு கொஸ்டின் குரூப் ஃபோரில் நூற்றி எழுபத்தி அஞ்சு கொஸ்டினுக்கு மேலே நம்ம போட்டோம்னா சேஃப் ஜோன், ஓகேங்களா? எப்படிப்பட்ட கொஸ்டினாக இருக்கட்டும், ஈஸி, டஃப்பு, மாட்ரேட், எந்த மாதிரியான கொஸ்டினாக இருக்கட்டும், நம்ம நூற்றி எழுபத்தஞ்சு ப்ளஸ் கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஸோ அதுக்கான ஸ்ட்ராட்டஜியை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி சில வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ பொது தமிழ், கணிதம், பொது அறிவில் எவ்வளோ எவ்வளோ ஸ்கோர் பண்ணால் இந்த நூற்றி எழுபத்தஞ்சு, இதை எப்படி அப்ரோச் பண்ணணும், எத்தனை நாள்ல இதை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பதிவு தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி, நேரா வீடியோக்குள்ளே போயிடலாம். இரநூறுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு கொஷின் அப்பாடா அப்படின்ட்டுலாம் பார்க்கக்கூடாது. இது very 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 simple. Okay, இரநூறுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கொஷினுக்கு எழுத போகிறோம். கணிதத்தில் இருபத்தி அஞ்சு, பொது அறிவில் செவன்டி ஃபைவ் கொஷின். இந்த ஸ்ட்ராட்டஜி தான். பொது தமிழ் நூறு கொஷின், கணிதம் இருபத்தி அஞ்சு, பொது அறிவு எழுபத்தி அஞ்சு. நம்ம பார்த்த தமிழுக்கு என்னென்னலாம் படிக்கணுன்றதை பார்த்தோம். நம்ம ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் புதிய பாட புத்தகம், ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் ஓல்டு புக்கு. இது போக லேட்டஸ்டாக நடத்தப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷினை அனலைஸ் பண்ணுறோம், ரிவைஸ் பண்ணி டெஸ்ட் அடித்து பார்க்குறோம். இந்த தமிழை பொறுத்தளவு நமக்கு ஸ்கூல் புக்கில் எத்தனை கொஸ்டின் வந்து அக்யூரேட்டாக கேட்குறாங்கன்னா ஒரு நைன்டி கொஸ்டினுக்கு மேலேயே வந்து டைரெக்டாக ஸ்கூல் புக்கில் கேட்குறாங்க. அது எந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. மோஸ்ட்லி இந்த நைன்டி கொஸ்டின்ல ஒரு எழுபது கொஸ்டின் வந்து கொஞ்சம் உங்களுக்கு நீங்கள் ஈஸியாகவே நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். நல்லா படித்தா நைன்டி ப்ளஸ்ஸே போடலாம். ஆனால் எழுபது கொஸ்டின் டைரெக்டாக நீங்கள் அப்பியர் ஆகிற மாதிரி இருக்கும். நல்லா படிக்கணும், தெளிவாக படிக்கணும். அப்போ இந்த தமிழ் தான் நம்மளுடைய சக்சஸுக்கு ஒரு மெயின் கீ. அதனால இதை வந்து பாரபட்சம் இல்லாம நம்ம படிக்கணும். இவ்வளோ படிக்கணும் அவ்வளோ படிக்கணும் இல்லாம, இப்ப கால்ஃபர் வர்றதுக்கு இப்ப கால்ஃபர் வரல, நமக்கு டைம் ஒரு எட்டு மாசம் பத்து மாசம் இருக்குன்னா பொறுமையா கிராஜுவலா படிக்கணும். நமக்கு கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கணும் தெரியுங்களா? ரிவிஷன் பிளஸ் டெஸ்ட், நம்மளுடைய மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும், ஓகேவா? அவ கால்ஃபர் வர்ற வரைக்கும் நீங்க எப்படா கால்ஃபர்னு வரணும்னு வெயிட் பண்ண வேண்டாம், நல்லா படிச்சிடணும்.
போர் போர் வந்துருச்சுன்னு வைங்களேன், சண்டை செஞ்சிட வேண்டியதான். இந்த வட்டம் நம்ம கிளியர் பண்ணிடுவோம்டா, அந்த அளவுக்கு நீங்க பயிற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய காலம் இது. ஓகே, அப்ப தமிழை பொறுத்தளவு six to twelfth new old previous year question test அடிச்சு பார்க்குறோம். டைரக்டா ஸ்கூல் புக்லேயே நைன்டி ப்ளஸ் கொஸ்டின் நம்ம கேட்கக்கூடிய வினாக்கள்லேயே நம்ம தெளிவா நம்ம முடிச்சிட்டோம்னாலே தமிழை வந்து ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணிடலாம். ஓகே, இப்போ ஆறாவதுலேருந்து பண்ணானீங்களே ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து இதெல்லாம் முடிக்கிறதுக்கு பொறுமையா படிச்சாலே இந்த ரெண்டு மாசத்துல முடிச்சிடலாம். ஒரு ரெண்டு மாசம் டைம் எடுக்கணுங்களேன். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் செலக்டிவாக படிக்கிறதுக்கு ஒரு ஒரு மாதம் தேவையான பகுதிகளை மட்டும் படிக்கிறது. ஓல்டு புக்கு வந்து நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷினை ஒரு முப்பது செட்டு இருபது செட்டு பார்த்தீங்கனாலே ஆல்மோஸ்ட் ஓல்டு புக் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ல கவர் ஆகும். மெயினாக நைன்த்து டென்த்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கிறது நல்லது. அப்போ தமிழில் நம்ம ஒரு நூறில் தொண்ணூறு ப்ளஸ் கொஷின் ஸ்கூல் புக்கில் அக்யூரேட்டாக வரும். நம்ம வந்து அந்த தொண்ணூறு ப்ளஸ் எடுக்கிற அளவுக்கு நாலேஜ் வளர்த்துக்கிட்டோம்னா இந்த தமிழில் வந்து ஒரு நைன்டி ஃபைவ் வந்து டெஃபினட்டாக நமக்கு வந்துடும். ஓகே, தமிழுக்கு அப்போ ரெண்டு மாதமோ ஒரு மூணு மாதமோ நல்ல பக்காவாக பிளான் பண்ணணும். ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தமிழுக்கு நம்ம ஒதுக்குனாலும் நமக்கு பத்தாது. ஓகேவா, அஞ்சு மணி நேரம்னாலும் பரவாயில்ல, ஒரு நாளைக்கு பொறுமையா ஸ்லோவா அழகா படிங்க. எந்த கொஸ்டினும் பிசுறு தட்டாம படிக்கணும் தமிழை பொறுத்தளவு. அதுக்காகத்தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து தமிழுக்கு நம்ம கொடுக்குறோம். ஓகே, அடுத்து கணிதம், maths, aptitude and mental ability, திறன் அறிவு புத்தி கூர்மையா. ஓகே, அது என்ன புத்தின்னு பாத்துருவோமா? கணிதம் இருபத்தி அஞ்சு கொஸ்டின், கிட்டத்தட்ட ஒரு பதினாறுல இருந்து இருபது டாபிக் வருதுன்னு வைங்களேன். ஒவ்வொரு டாபிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு வெரைட்டி சம் தான் இருக்கும். நம்ம அடுத்தடுத்த கிளாஸ்ல மேக்ஸ்லாம் டீச் பண்ண ஆரம்பிச்சிடும். நீங்க தொடர்ச்சியா வீடியோ பார்க்கலாம். அப்ப இந்த டாபிக்கை வந்து இப்போ ஒரு இருபது டாபிக் உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு டாபிக்ல பதினஞ்சு சம் வைங்களேன், இருபது டாபிக்ல முந்நூறே சம் தான். இதை நீங்க கவர் பண்ணாலே இந்த கணிதத்துல இருபத்தஞ்சுக்கு ஒரு இருபது பிளஸ் அழகா போட்டுடலாம். அப்ப தமிழும் கணிதமும் உங்களுக்கு குரூப் ஃபோர்ல நீங்க உள்ளையா வெளியா, நீங்க வெற்றியாளரா அதாவது வின்னரா லூசரான்ற டிசைட் பண்றது தமிழும் கணிதம். அப்ப இதை நம்ம எப்படி படிக்கணும்ன்றதுல நம்ம அடுத்தடுத்த கிளாஸ் கொடுப்போம், பயப்பட வேண்டாம். அடுத்து பொது அறிவு. பொது அறிவுல எழுபத்தி அஞ்சு கொஸ்டின். இதுல பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல ஒரு பதினஞ்சு கேள்விகள், கரண்ட் அஃபேர்ஸ்ல ஒரு பதினஞ்சு கேள்விகள், முப்பது ஆச்சா. அப்புறம் சோசியல் சயின்ஸ் ஏரியால ஒரு இருபத்தஞ்சு கேள்விகள், அடுத்து யூனிட் எட்டு நைன் சொல்லி அதுல ஒரு இருபது கேள்விகள் கிட்ட வரும். ஓகே, இந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணி நம்ம படிக்கணும். நீங்க சில பேர் வந்து ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் ஹிஸ்டரியா படிப்பாங்க, ஒரு நோட்டு போட்டு நோட்ஸ் எழுதுவாங்க. அடுத்து எக்கனாமிக் எழுதுவாங்க, ஜியாகிரபி எழுதுவாங்க. அடுத்து பிளஸ் ஒன் பிளஸ் டூல தேவையான விஷயங்களை நம்ம படிச்சா போதும். ஏன்னா குரூப் ஃபோர் பத்தாம் வகுப்பு தரம் மெஜாரிட்டி கொஸ்டின் வந்து நமக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல்ல இருக்கும். அது மெயினா பத்தாம் வகுப்புல இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸ் பாடங்கள், சயின்ஸ் பாடங்களை நல்லா படிச்சுக்கிறது சால சிறந்தது. ஏன்னா இந்த எழுபத்தஞ்சு கொஸ்டின்ல நாற்பத்தஞ்சு பிளஸ் கொஸ்டின் வந்து ஆறாவதுல இருந்து சாரி ஆறாவதுல இருந்து பத்தாவதுக்குள்ளேயே கேட்டுருவாங்க.
ஒன்னே ஒன்று நீங்க கவனம் நல்லா பண்ணிக்கோங்க. ஸ்கூல் புக்கில் ஒரு இரநூறு கொஷின்ல ஒரு நூத்தி எழுபத்தஞ்சு கொஷின் வருதுன்னா அந்த நூத்தி எழுபத்தஞ்சு கொஷின் நம்ம அடிக்கணும். அந்த அளவு ப்ரிப்பேர் பண்ணணும். ஆஹ் நம்ம வந்து எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிடாது. ஆனா தெரிஞ்ச விஷயத்துல நம்ம தெளிவா இருந்தோம்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஒன் செவன்டி ஃபைவ் கொஷின். அப்ப இந்த எழுபத்தஞ்சுல நம்ம ஒரு அறுபது போட்டோம்னு வைங்களேன், இதுல ஒரு தொண்ணூத்தஞ்சு, மேக்ஸ்ல ஒரு இருபது, நூத்தி பதினஞ்சு பிளஸ் அறுபது, ஒன் செவன்டி ஃபைவ் ஈஸியா போட்டுடலாம். எனக்கு என்னமோ கால்ஃபேர் வந்ததுக்கு அப்புறம் நீங்க வேகமா பயணிக்க வேண்டாம். இது வந்து பயிற்சிக்கான களம், your training period. இதுலயே உங்களை வந்து நீங்க மோல்ட் பண்ணணும். ஓகே, மோல்ட் மீன்ஸ் நீங்க எது எதெல்லாம் நமக்கு வந்து வெயிட்டேஜா கொடுக்கணும்னா நான் சொல்லிட்டேன், தமிழ், மேக்ஸ், ஜென்ரல் ஸ்டடிஸ் எல்லாமே கவர் பண்ணணும் ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு. அப்ப இப்ப இருந்தே உங்களுக்கு டைம் நல்லா இருக்கு. ஒரு நாளைக்கு தமிழுக்கு நாலு மணி நேரம் ஒதுக்குறீங்கன்னா மேக்ஸுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒதுக்குங்க, ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு மூணு மணி நேரம், ரெகுலரா ஒரு ஆறுல இருந்து எட்டு மணி நேரம் நீங்க நோட்ஸ் எடுத்து படிங்க. என்ன பொறுத்தளவு my feedback வந்து நோட்ஸ் எடுத்து படிங்க. ஏன்னா டைம் இருக்கு. இப்பதான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க, இன்னும் ரிசல்ட் வரணும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கால்ஃபேர் வந்து அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி வர்றதுக்கு இப்ப கிட்டத்தட்ட எட்டு பத்து மாசத்துக்கு மேல ஆயிரும். அப்ப நமக்கு டைம் இருக்கு, நல்லா தெளிவா படிப்போம், பெஸ்டா படிப்போம். அதுக்கு நம்ம சேனல் வந்து அடுத்தடுத்த வீடியோ கிளாஸஸ், ஸ்ட்ராட்டஜி எப்படி போறது, டைம் மேனேஜ்மெண்ட், ஒரு சப்ஜெக்ட் எப்படி அப்ரோச் பண்றது முதல் கொண்டு ஒன் பை ஒன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா நல்லா தொகுத்து வீடியோ கொடுக்குறேன். ஸோ இவ்வளவுதான் நான் சொல்ல வேண்டிய மேட்ரு. குரூப் ஃபோர்ல நூத்தி எழுபத்தஞ்சுல அசால்ட்டுங்க. நீங்க படிக்க தயாரா இருக்கணும், சாத்தியம்தான். Thank you.